பொழுது விடிந்தது. கண்ணு முன்னா இருட்டா தெரியுதா?
இருட்டா தெரியுது.
கடவுள் செயல்னு தெரிஞ்சால் வெளிச்சம் உண்டாகும். கடவுள் செயல் எப்போ தெரியும்னா, நாம் எவ்வளவோ செய்து பார்த்துட்டு ஒன்றும் நடக்கலை, ஆனால் சம்பவம் நடக்குது. அப்போ யாரும் நினைக்கிறாங்க. ஏன்னா எண்ணித்தானே வரும். ஒரு எண்ணம் தான் செயலுக்கு காரணம். ஒரு ஆக்ஷன் இருக்குன்னா ஒரு தாட் இருக்குது. இப்போ நம்முடைய திங்கிங் ஆக்ஷனுக்கு வரமாட்டேங்குது, மேக்சிமம் வராது. சிலது வரும், அது தற்செயலாக வந்தது நாம் வந்து நமக்கு வந்து நினைக்கிறோமே தவிர உண்மையிலேயே யாரும் நினைக்கிறாங்க, அது நடக்குது, அதில் நாம் இருக்கிறோம். ஒரு டைரக்டர் ஒரு படம் எடுக்கிறாருன்னா அதில் ஹீரோ இருக்கிறான். ஆனால் படம் பூரா டைரக்டர் சொந்தம், காட்சிகள் பூரா அவன் அதில் இருக்கான். அதுபோல் நாம் இருக்கிறோம். இந்த எண்ணம் எப்போ வரும்னா, பல ஜென்மங்கள் அனுபவித்து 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 நினைக்கிறது நடக்க மாட்டேங்குது, நடக்கிறத நாம் ஏற்றுக்க முடியல. இப்படி இந்த மனம் வருந்தி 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 பக்குவப்பட்டு ஒரு நாள் அதுக்கு புத்தி வரும். நடக்குதுன்னா யாரோ ஒருத்தர் நினைக்கணுமே, யார் அவன், அது கடவுள்னு தெரியும் போது இந்த இருண்ட மனோவெளி வெளிச்சமாயிடும், ஒரு வெளிச்சம் உண்டாகும். பொழுது விடிந்தது. பொழுது விடியுதுன்னா சூரியன் வரான்னு அர்த்தம் இல்லையா? தாமரை என்ன செய்யும்? சூரியன் வந்தால் பூக்கும். அதுபோல் நான் என்னுடைய உள்ள மென்கமலம் பூத்தது, என் உள்ள மென்கமலம் பூத்தது. அப்போ என்ன ஒளி இருக்கும்? பொன் ஒளி பொங்கியது. பொங்குதான் பொன் ஒளி. சும்மா பொன் ஒளி தெரியல. பொங்கல் பொங்கல் குபு குபு குபுன்னு அந்த கோல்டன் கலர் ரொம்ப தான் சிதாகாசத்தில். இப்போ இருட்டாகுது பாருங்க, கண்ண மூடி பாருங்க, இருட்டாகுது. அது பொங்குது பொன்னொழி. தெய்வ செயல் நினச்ச உடனே அந்த தெய்வம் மனசில் உதயமான உடனே அதை நோக்கி மனம் திரும்பின உடனே அப்படியே பூ பூக்கிற மாதிரி பூத்து பொன்னொழி பொங்குதான். இந்த சீன் வருதா பாருங்க மைண்டில். ஆனால் இது தெரியாம எங்கும் தொழுது நிற்கின்றன, எல்லா இடத்துலையும் தொழுது நிற்கிறான். எனக்கு இது ஓணும், அது ஓணும், இது நடக்கணும், அது நடக்கணும்னு. எங்கும் தொழுது நிற்கின்றன. நான் அப்படி இல்லை. செய் பணியெல்லாம் சொல்லுதல் வேண்டும். நான் என்ன சொல்லி செய்ய தயாராக நீ சொல்லு. உன் செயலென்று அறிந்து கொண்டேன். உள்ளத்திலே என் உள்ளமாகிய தாமரப்பூ உன்னுடைய அந்த கடவுளாகிய அந்த வெளிச்சத்தை பார்த்து பூத்தது. எல்லாரும் கேட்டுங்கிறான், நான் கேட்க மாட்டேன். நீ என்ன சொல்லி செய்ய தயாராக இருக்கேன். முழுதுமானான் என உன்னை பற்றி ஆகம வேத முறைகள் எல்லாம் மொழிகின்ற முன்னவனே. நீ தான் மூத்தவன், உனக்கு எல்டர் யாருமே கிடையாது. நீ எங்கேயும் நிறைஞ்சிருக்கிறேன்னு ஆகம வேதம் சொல்லி இன்னும் இவரு இது தோணுது, இவருக்கு தோன்றது தான் பேசுறாரு.
இன்னும் அவர் பட்டபத்திரமா பார்க்கல. அனுபவத்துல இப்படி ஒண்ணு இருக்குன்னு தெரிஞ்ச உடனே வெளிச்சம் வந்துடுது. வெளிச்சம் வந்த உடனே அந்த வெளிச்சத்தை பார்த்துக்க நான் என்ன செய்யணும்னு சொல்லி, நீ பொழுதுக்கு நான் என்ன செய்யணும், நீ சொல்லு, நான் செய்யறேன். உன்னை பத்தி வேதம் என்ன சொல்லுது? முழுதும் ஆனான் என ஆகம வேத முறைகள் எல்லாம் மொழிகின்ற முன்னவனே. உன்னை எழுத முடியுமா? எழுத எழுதுதல் அரிய சீர். எப்பேற்பட்டவன்? அருள் பெரும் ஜோதி. அருள்னா அலையற்ற மனம், அலையற்ற மனசை விளக்கக்கூடிய விளக்கமாக விளங்கக்கூடிய இறைவா, என் மனம் அலையற்று போவதற்கு நீ ஒரு விளக்கம் வச்சிருக்கிற, அந்த விளக்கத்தை நீ கொடுக்கறதுனால அருளாகிய பெரிய விளக்கத்தை உடையவன் நீ. அதனால அருள் பெரும் ஜோதி. ஜோதினா விளக்கம், பெருசுனா பெருசு, அருள்னா அலையற்ற மனம். அலையற்ற மனம் கிடைப்பதற்கு மிகப்பெரிய விளக்கம் உள்ள உள்ளவன் நீ. உங்ககிட்ட இருக்கு. நீ எப்பேற்பட்டவன் எழுத முடியாது. முழுதுமானவன், ஆகம வேத முறைகளெல்லாம் சொல்லுது, முன்னவன் நீ. இப்ப வர்ணிக்கிறார். இரண்ட மனோ ஆகாசத்துல இறைவன் செயல் எண்ணம் வந்தவுடனே பொன்னொழி பொங்குது. எல்லாம் இஷ்டத்துக்கு கேட்டுக்கிறான். நான் கேட்கல, என்ன சொல்லி செய்ய தயாரா இருக்கேன். எப்படிப்பட்டவன்? முழுதும் ஆனான் என ஆகம வேத முறைகளெல்லாம் மொழிகின்ற முன்ன முதலாள் நீ. உன்னை எழுத முடியாது. அருள் விளக்கத்தை, அருளை பெறுகின்ற விளக்கத்துக்கு உரிய ஜோதியாக விளங்கக்கூடியவன் நீ. எழுதுதல் அரிய சீர் அருள் பெரும் ஜோதி. எனக்கு நீ என்ன வேணும்? அக்கா பையனா, மாமன் பையனா, இல்லை தூரத்து சொந்தமா? யாரோ ஒருத்தர் எங்கள் அக்கா பையனுக்கு வளைகாப்புன்னு போயிருக்காங்க. கடைசியா அந்த அக்கா இல்லை, வேற யாரோ ஒன்று விட்ட ஒன்று விட்ட அக்கா வச்சுக்கோங்களேன். ஒரு நிகழ்ச்சி அது போகணும், போயிருக்காங்க. புரியுதா?
ம்.
ஒரு நிகழ்ச்சி, அதுக்காக ஒரு நிகழ்ச்சி வராதான்னு பார்க்குறாங்க. யாரோ உங்கள் அக்காவாமே, அக்காவா அதோ வரேன்னு போயிருக்காங்க. அப்படி இருக்குது நம்ம மனம். அப்போ இவர் எப்படிப்பட்டவர்? இறைவன்னா, என் தந்தையே, என் அம்மையே, என் குருவே, என் தெய்வமே, என் அரசே. இறைவனை எப்படி நினைக்கிறார் பாருங்க. என் தந்தையே, என் அம்மையே, என் குருவே, என் தெய்வமே, என் அரசே, அருள் பெரும் ஜோதி ஆண்டவரே, பள்ளி எழுந்தருள்வாயே. நேராவான்னு கூப்பிடுறார். இதுக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டேன், அப்புறம் உள்ள பூத்துது, பொன்னொழி வந்தது, நீ சொல்லு நான் செய்கிறேன், உன்னை பற்றி இப்படிலாம் கேள்விப்பட்டேன், நீ எனக்கு அப்பாவாக இருக்கிற, அம்மாவாக இருக்கிற, தெய்வமாக இருக்கிற, குருவாக இருக்கிற, அரசனாக இருக்கிற, தயவு செய்து ஸ்ட்ரெயிட் ஆவா, பள்ளி எழுந்து அருள்வாயே.
பள்ளி எழுந்து அருள்வாய். பள்ளி எழுதல்னா நேரடியாக காட்சி கொடுக்கணும், அருள் செய்வாய் என்றார். இது இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ், அது இது வந்து அனுபவம், அனுபூதி. முதல்ல சொன்னதெல்லாம் பரோட்சம். பரோட்சத்தில் இறை செயல் வந்து ஒளி பொங்கி அந்த கமாண்டு காத்திருந்து அவரை பற்றி எல்லா இலக்கணமும் சொல்லி அவர் அப்பாவா அம்மாவா குருவா தெய்வமா அரசா அருட்பெருஞ்சோதி ஆண்டவரா ஏற்றுக்கின பிறகு அவர் வரணும்ல நேரடியாக. ரவி நேராக பார்த்துட்டோம்ல, இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டு ரவி என்ன சொல்ல மாதிரி செஞ்சுருந்தேன். ஸ்ட்ரைட்டாக வர்றாரு, கமாண்டு கொடுத்தவரே ஸ்ட்ரைட்டாக வர்றாரு, வந்து எனக்கு நிற்கணும் அருள் செய்யணும்னு சொல்கிறார். பள்ளி எழுந்து அருள்வாயே அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.